அந்த காலத்துலனா வீட்டுக்கு எப்படியும் ரெண்டு பேர் பெரியவங்க இருப்பாங்க. நம்ம அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தோம். அவங்க ஏதாச்சும் பழைய பழமொழிகள் சொல்லுவாங்க, பல கதைகளை சொல்லுவாங்க, புராண கதைகளை சொன்னாங்க. ஆமாம். அதற்கு அப்புறம் இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம வந்து யூடியூப்லேயே தான் நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ பெரியவங்க யாருமே வந்து அது அவங்களோட கருத்துக்களை நம்ம வந்து கேட்கறது கிடையாது இப்போ. அதே கருத்துக்களை வந்து இந்த யூடியூப்பில் நம்ம சொன்னால் பார்வையாளர்கள் மத்தியில் ரீச் ஆகுங்கிறது எங்களோட நோக்கம். அதே மாதிரி இது ரீச் ஆகுது. இன்னும் நான் சிறப்பாக செய்யலாம் அப்படிங்கிறது எங்களோட இது. எங்களோட திறமையை ஒவ்வொரு நாளும் மேல்மேலும் வளர்த்து இதை வந்து உங்கள் யூடியூப்பில் எங்களோட திறமைகளை கவனத்தையும் இதில் முழு மனதாக இதை காண்பிப்போம். பார்வையாளர்களும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வராத அளவுக்கு நாங்கள் பார்த்து இதை அதிக அளவு ரீச் ஆகிற அளவு எங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவருக்கும் எங்களோட அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், எங்களோட வீடியோவை நீங்கள் பார்த்து அனுதினமும் பயன் பெறுங்கள். இதே எங்களது அன்பான வேண்டுகோள்.